இன்னைக்கு மிடில் ஈஸ்டில் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றம் நடந்துகிட்டு இருக்கு. இத்தனை வருஷமா அமெரிக்கா என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு இருந்த சவுதி அரேபியாவும் யுஏஇயும் இப்போ ஒரு அதிரடியான முடிவை எடுத்திருக்காங்க. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஈரானுக்கு எதிரான போர் மிரட்டல் விடுத்து கொண்டிருக்கிற இந்த நேரத்துல எங்க நாட்டை போர் செய்ய பயன்படுத்த விடமாட்டோம்னு அமெரிக்காக்கே இந்த இரண்டு நாடுகளும் சாக்கு கொடுத்திருக்காங்க. இதேன் இவ்வளவு முக்கியம் என்ன இந்த வீடியோவை நாங்கள் தெளிவாக பார்க்க போறோம். அண்ட் சவுதி அரேபியா இப்ப ஈரானுக்கு ஆதரவாக களமிறங்கியதுக்கான காரணம் என்ன என்பதை பற்றியும் இந்த வீடியோவை நாங்கள் தெளிவாக பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நாம சவுதி அரேபியா மற்றும் ஈரானுக்கு இடையிலான உறவை பற்றி கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். சவுதிக்கும் ஈரானுக்கும் ஆகாதுங்கிறது இன்னைக்கு நேத்திய விஷயம் இல்லை, பல வருஷ பகை. ஒருத்தரை ஒருத்தர் பார்த்தாலே பிடிக்காது. சவுதி அரேபியா ஒரு பக்கம், ஈரான் ஒரு பக்கம்னு மிடில் ஈஸ்டை இரண்டு அணிகளாக பிரிஞ்சு கிடக்கு. ஏமன் சரியான எங்க போர் நடந்தாலும் அங்க இந்த இரண்டு பேரும் ஆப்போசிட் ஆப்போசிட் டீமுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இதனால இவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை இதுவரை நாளும் இல்லாம இருந்தது. ஆனா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் பெரிய ஒரு ட்விஸ்ட் ஆனது இதுல நடந்துச்சு. சீனா உள்ள புகுந்து ரெண்டு பேரையும் டேபிள்ல உட்கார வச்சு சமாதானம் பேசி வச்சாங்க. இது உலகத்துக்கே பெரிய ஒரு ஆச்சரியம். ஏனென்றால் எலியும் பூனையுமாக இருந்த இரண்டு நாடுகளையும் டேபிள்ல உட்கார வச்சு பேச்சுவார்த்தை நடத்துறது என்பது ஈஸியான விஷயம் இல்லை. ஆனா இதனை சீனா செய்து காட்டினார்கள். இரண்டு நாட்டுக்கிடையில பேச்சுவார்த்தை இடம்பெற்று இரண்டு நாடுகளுமே சமாதானமாக போகலாம், அதாவது எதிரி நாடுகளாக இல்லாமல் இரண்டு நாட்டுக்கிடையிலான உறவுகளை ஸ்ட்ரென்தன் பண்ணலாம் என்ற முடிவுக்கு வந்தார்கள். இனிமே நாங்க சண்டை போட மாட்டோம், ஃப்ரெண்ட்ஸா இருப்போம்னு கை குலுக்கிக்கிட்டாங்க. இதற்கப்புறம் தான் இப்போ நடக்கிற மாற்றங்கள் ஆரம்பமாச்சு. சரி, இப்போ ஏன் இந்த இரண்டு நாடுகளும் இவ்வளவு நெருக்கம் காட்டுகிறார்கள் என்ற கேள்வி உங்களுக்கு கிளம்பும். சவுதி அரேபியா ஈரானுக்கு ஆதரவாக களமிறங்கி இருக்காங்க. ஈரான் சவுதி அரேபியாவோட தங்களோட உறவுகளை ஸ்ட்ரென்தன் பண்ணுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். இப்படி இந்த இரண்டு நாடுகளும் நெருக்கமாக மாறுவதற்கு என்ன காரணம் என்ற கேள்வி கண்டிப்பாக உங்களுக்கு கிளம்பும். இதற்கான பதில்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இதற்கு நிறைய காரணங்கள் இருக்கு. சவுதி இளவரசராக இருக்கிற முகமது பின் சல்மான் அவர்கள் இப்ப அவரோட நாட்டை ஒரு பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட்டாகவும் பிஸ்னஸ் கப்பாக மாத்திக்கிட்டு இருக்கார். ஒரு நாட்டில் சண்டை நடந்துக்கிட்டே இருந்தா யாருமே அங்கே பிஸ்னஸ் பண்ண வரமாட்டாங்க. இதனால தான் நமக்கு போர் தேவையில்லை, நிம்மதி தான் முக்கியம்னு அவர் முடிவு எடுத்துட்டார். இப்ப ஈரானோட ஈரானுக்கு எதிரான ஈரானோட பகையை பாராட்டி கொண்டிருந்தால் ஈரானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலான போர் பதட்டம் எப்போதுமே இருக்கும். ஆனால் நட்பை பாராட்டும் போது சவுதி அரேபியாவுக்கு எந்த ஒரு போர் பதட்டமும் இருக்காது. இதனால நிறைய நாடுகள் சவுதி அரேபியாவில் வந்து முதலீடு பண்ணுவார்கள், பிஸ்னஸ் பண்ணுவார்கள். இதற்கான தான் முகமது பின் சல்மான் அவர்கள் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கார். அடுத்தது அமெரிக்கா மேல சவுதி அரேபியாவுக்கு இப்போது சந்தேகம் வர ஆரம்பிச்சிருக்கு. இத்தனை வருஷமா அமெரிக்காவை நம்பி இருந்த சவுதிக்கு இப்போ ஒரு பயம் வந்துடுச்சு. ஒருவேளை அமெரிக்கா ஈரானை அட்டாக் பண்ணி அது ஒரு பெரிய போரா மாறிட்டா முதல்ல அடி வாங்குறது சவுதியா தான் இருக்கும். அதனால அமெரிக்காக்காக நாம ஏன் வம்பை விலை கொடுத்து வாங்கணும்னு சவுதி நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஈரான் சவுதி அரேபியாவோட தங்களுடைய உறவுகளை ஸ்ட்ரென்தன் பண்ண நினைப்பதற்கு ஈரானோட நிலைமை முக்கியமான காரணம். ஈரான் மேல அமெரிக்கா நிறைய தடைகளை போட்டிருக்கிறதால அவங்களுக்கு இப்போ பக்கத்து நாடுகளோட சப்போர்ட் ரொம்பவே தேவைப்படுது.
அதனால தான் அவங்களும் பழைய பகையை மறந்துட்டு சவுதி கூட கைகோப்போம்னு இறங்கி வந்துட்டாங்க. இதனை சீனா சரியாக பயன்படுத்தி இரண்டு நாட்டுக்கிடையில பேச்சுவார்த்தையை நடத்தி இரண்டு நாடுகளையும் கைகுலுக்க வச்சிருக்கிறார்கள். இப்போ லேட்டஸ்டா நடந்த ஃபோன் காலில் சவுதி இளவரசர் ஈரான் அதிபர்கிட்ட, ஈரானோட பிரசிடென்ட் கிட்ட ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். நாங்க உங்களை ஒரு இறையாண்மை உள்ள நாடா மதிக்கிறோம், உங்க மேல நடக்கிற எந்த ஒரு அட்டாக்கையும் நாங்கள் ஆதரிக்க மாட்டோம்னு இவர் சொல்லியிருக்கார். இது ஈரானுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய டிப்ளமேட்டிக் விக்டரியாக பார்க்கப்படுது. அதாவது எதிரியா இருந்தவன் இப்போ நமக்கு சப்போர்ட் பண்றான் என்ற ஒரு நிலைமை ஈரானுக்கான வெற்றியாக பார்க்கப்படுது. நேற்று வரைக்குமே அமெரிக்கா பின்னாடி நின்ன சவுதி இன்னைக்கு எங்க ஊர் பிரச்சனையை நாங்க பாத்துக்கிறோம், அமெரிக்கா நீங்க தள்ளி இருங்கன்னு சொல்லாம சொல்றாங்க. இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கு. இது மிடில் ஈஸ்ட் அரசியல்ல ஒரு புதிய ஒரு தசாப்தத்தை உருவாக்கி இருக்குன்னு சொல்லலாம். இப்ப ஈரான் தரப்புலேருந்து தங்களுடைய ட்ரோன் கப்பலை களமிறக்கி இருக்காங்க. இதனை பற்றி கொஞ்சம் சுருக்கமா பார்ப்போம். இது அமெரிக்கா வச்சிருக்கிற மாதிரி பல ஆயிரம் கோடி செலவு பண்ணி ஆரம்பத்துல இருந்து கட்டின போர்க்கப்பல் இல்லை. இது ஒரு கண்டெய்னர் கப்பல். அதாவது சரக்கு ஏற்றிக்கிட்டு போற பெரிய கப்பலை எடுத்து ஈரானோட ஐஆர்ஜிசி ராணுவம் அதை ஒரு போர்க்கப்பலை மாற்றி இருக்காங்க. இதோட பேர் சாகிஸ் பகாரி. இது கிட்டத்தட்ட ஒரு இருநூற்றி நாற்பது மீட்டர் நீளம் இருக்கும் என்று சொல்லப்படுது. இந்த கப்பலோட மேற்பகுதி, அதாவது டக்கை நல்லா நீளமாக்கி அதுல இருந்து ட்ரோன்கள் டேக்கப் ஆகுற மாதிரி டிசைன் பண்ணி இருக்காங்க. இதுல இருந்து பல வகையான ட்ரோன்களை ஏவ முடியும். முக்கியமா ஈரானோட ஃபேமஸான சாகித் தற்கொலைப்படை ட்ரோன்களை இதுல இருந்து அனுப்ப முடியும் என்று சொல்லப்படுது. சாகித் ட்ரோன்கள் மட்டுமில்ல, ஈரான்கிட்ட இருக்கின்ற மர்மமான நிறைய உலகுக்கு தெரியாத ட்ரோன்களையும் இதுல இருந்து லான்ச் பண்ண முடியும் என்றும் ஈரான் தரப்புல இருந்து கருத்துக்கள் வெளியே வருது. இது ஒரு இடத்துல இருந்து நிக்காம கடல்ல எங்க வேணாலும் மூவ் ஆகிக்கிட்டே இருக்கிறது தான் இதுல இருக்கிற மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டாக பார்க்கப்படுது. அதாவது ஒரு இடத்துல இருந்து ட்ரோன்களை லான்ச் பண்ணணுமென்ற தேவையில்லை, இதனால மூவ் பண்ணிக்கிட்டு ட்ரோன்களை லான்ச் பண்ண முடியும். இது இந்த கப்பலில் இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட். அண்ட் கண்டெய்னர் கப்பலை பொற்கப்பலாக மாற்றியபடியால் இதற்கான செலவும் ரொம்பவே குறைவு. இது இதற்கான ஒரு ப்ளஸ் பாயிண்டாக பார்க்கப்படுது. ஈரான் ஏன் இதை செஞ்சாங்கன்னு ஒரு காரணம் இருக்கு. அமெரிக்கா கிட்ட இருக்கிறது ரொம்ப காஸ்ட்லியான மற்றும் அட்வான்ஸ் போர்க்கப்பல். அது நேருக்கு நேர் மோதி ஜெயிக்கிறது என்பது கஷ்டமான விஷயம், அது நடக்காத காரியம். அதனால ஈரான் என்ன பண்றாங்கன்னா நூற்றுக்கணக்கான மலிவான ட்ரோன்களை ஒரே நேரத்தில் அட்டாக் பண்ண வர்றது. இப்போ ஒரு நூறு ட்ரோன் ஒன்னா வருதுன்னா அமெரிக்காவோட டிஃபென்ஸ் சிஸ்டம் எது என்ன சுடும், எத்தனைய சுடும்? இதுதான் இப்போ ஸ்வாம் வார்ஃபேர்னு சொல்றாங்க. இதுல ஒரு பத்து ட்ரோன் போய் நேரா டார்கெட்டை அடிச்சா கூட அது ஈரானுக்கு மிகப்பெரிய ஒரு சக்சஸாக இருக்கும். அதாவது இப்போ அமெரிக்காவுக்கு எதிராக நூறு ட்ரோன்களை லான்ச் பண்ணும்போது அதில் ஒரே நேரத்தில் நூறு ட்ரோன்களை அமெரிக்காவில் சுட்டு வீழ்த்த முடியாது. அதில் ஒரு எண்பது ட்ரோன்களை அமெரிக்கா சுட்டு வீழ்த்தினாலும் மீதி இருக்கிற இருபது ட்ரோன்கள், ஏன் ஒரு தொண்ணூறு ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தினாலும் மீதி இருக்கிற பத்து ட்ரோன்கள் அந்த போர்க்கப்பலை, அதாவது அந்த டார்கெட்டை போய் தாக்கினாலே அது ஈரானுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு சக்சஸாக இருக்கும். இரண்டு அமெரிக்காவோட பல பில்லியன் டாலர்ஸ் பொறுமதியான ஒரு அட்வான்ஸான போர்க்கப்பலை வெறும் ட்ரோன்களை பயன்படுத்தியே அதுவும் குறைந்த செலவான குறைந்த செலவில் இருக்கின்ற ட்ரோன்களை பயன்படுத்தி வேட்டையாடினால் அது ஈரானுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இருக்கும். இதனால தான் இந்த ஸ்வாம் ட்ரோன் வார்ஃபேரை இப்போ ஈரான் கையில் எடுத்திருக்காங்க. இதற்காண்டி தான் இந்த போர்க்கப்பலை செஞ்சிருக்காங்கன்னு சொல்ல முடியும். இந்த கப்பலை இப்போ ஈரான் ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோர்முஸுக்கு பக்கத்தை நிலைநிறுத்தி இருக்காங்க. உலகத்தோட மொத்த பெட்ரோலியம் வர்த்தகத்தில் பெரும்பகுதி இந்த குறுகிய கடல் வழியாக தான் நடக்குது. ஒருவேளை போர் வந்தா இந்த ட்ரோன் கப்பலை வச்சு அந்த வழியையே எங்களால் பிளாக் பண்ண முடியும் என்பதை அமெரிக்காவுக்கு ஒரு மறைமுக மிரட்டலாகி இப்போ ஈரான் கொடுத்திருக்காங்கன்னு நிறைய வல்லுநர்கள் கருத்துக்களை சொல்கிறார்கள். இதற்காண்டி தான் இந்த ட்ரோன் கப்பல் படையை இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோர்முஸ்ல ஈரான் நிலைநிறுத்தி இருக்கிறார்கள் என்பது நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ஈரான் சொல்றபடி பார்த்தா இந்த கப்பலில் வெறும் ட்ரோன்கள் மட்டும் இல்லை, antiship missiles, air defence system, fast attack boats இதெல்லாமே இந்த கப்பலில் இருக்கு. உண்மையை சொல்லணும்னா இது ஒரு மினி இராணுவம் என்றே சொல்றாங்க. பெரிய டெக்னாலஜியை விட இருக்கிற வசதியை வச்சு எப்படி எதிரியை மிரட்டலாம்ங்கிறதுல ஈரான் ரொம்பவே கில்லாடி. இந்த சாகித் பகாரி கப்பல் அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பரான உதாரணமாக இருக்கு. இது அமெரிக்காவோட பெரிய கப்பல் படைகளுக்கு ஒரு தலைவலியா இருக்கும் என்பதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இன்னும் ஒரு பக்கம் அமெரிக்காவோட பிரசிடென்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அவரோட ஸ்டைல்ல ஈரான் உடனே பேச்சுவார்த்தைக்கு வரணும், இல்லைன்னா விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்குமான்னு சொல்லியிருக்கார். ஆனா ஈரான் என்ன சொல்றாங்கன்னா, மிரட்டல் கொடுத்து தங்களை பேச கூப்பிடாதீங்க, நாங்க பயப்பட மாட்டோம்னு கெத்தா நிக்கிறாங்க. ஈரான் பேச்சுவார்த்தைக்கு தயாரா இல்லை. அதுவும் எப்படி இராணுவத்தை பயன்படுத்தி ஈரானை அடிபணிய வைக்கலாம் என்று நினைச்சால் அதுக்கு நாங்கள் பயப்பட மாட்டோம் என்பதுதான் ஈரானோட நிலைப்பாடு. துருக்கி மற்றும் ஈரானை சுற்றி இருக்கிற அண்டை நாடுகள் ஏன் இந்த பதட்டத்தை பார்த்து பயப்படுறாங்க என்பதை பற்றி இப்ப பார்ப்போம். துருக்கியை பொறுத்தவரை அவங்க போர்டருக்கு பக்கத்துல தான் ஈரான் இருக்கு. ஒருவேளை அமெரிக்கா ஈரான் போர் வெடிச்சா அதுல இருந்து வர்ற பாதிப்பு முதல்ல துருக்கியை தான் தாக்கும். இதனாலதான் துருக்கியோட ஃபாரின் மினிஸ்டர் இப்ப அமெரிக்கா இல்ல கோரிக்கையும் ஒரே நேரத்துல போட்டு ஈரானை நெருக்கிறது அவங்களை அவமானப்படுத்துற மாதிரி இருக்கும். இது போருக்குத்தான் வழிவகுக்கும் என்று கடுமையான ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கார். ஆனா அமெரிக்கா இதனை காதுல விழுத்துவார்களா? கண்டிப்பா காதுல விழுத்த மாட்டாங்க. ஏற்கனவே சிரியாவில் நடந்த போருனால இப்ப நடக்கின்ற பிரச்சனையால கோடிக்கணக்கான அகதிகள் துருக்கிக்குள்ள வந்திருக்காங்க. இப்ப ஈரான் கூட போர் வந்தா அங்கிருந்து லட்சக்கணக்கான மக்கள் துருக்கி போர்டருக்கு வருவாங்க. இது துருக்கியோட பொருளாதாரத்தையும் அமைதியும் தலைகீழா மாத்திரும் என்றும் இப்ப துருக்கி பயப்படுகிறார்கள். மத்திய கிழக்கு நாடுகள் எல்லாமே ஒன்றோடு ஒன்று பிசினஸ்ல பின்னி பிணைஞ்சிருக்கு. போர் வந்தா ஆயில் விலை ஏறும், ஷிப்பிங் ரூட் பிளாக் ஆயிடும். முக்கியமா துபாய், கத்தார் போன்ற நாடுகள் ஒரு பிசினஸ் ஹப்பா இருக்கு. ஒரு சின்ன மிசைல் அட்டாக் நடந்தா கூட அங்கே இருக்கின்ற மொத்த பிசினஸும் காலியாயிடும். இப்படி எக்கனாமி ரீதியாக மிடில் ஈஸ்டில் இருக்கிற நாடுகள் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்திப்பார்கள். குவைத், கத்தார், ஓமன் போன்ற சின்ன நாடுகளில் கூட அமெரிக்காவோட மிலிட்டரி பேஸ் இருக்கு.
அமெரிக்கா அங்கிருந்து ஈரானை தாக்கினா ஈரான் பதிலுக்கு இந்த சின்ன நாடுகள் மேலேயும் குண்டு போடுவார்கள். யாருக்கும் நடக்கிற சண்டையில நாம ஏன் அடி வாங்கணுங்கிறது தான் இவங்களோட மெயின் பயமா இருக்கு. அதாவது இப்ப மிடில் ஈஸ்டில் இருக்கிற நாடுகளோட மெயின் பயமா இருக்கு. அமெரிக்கா அங்கேயோ இருக்கு, ஈரான் அங்கேயோ இருக்கு. அமெரிக்கா மிடில் ஈஸ்டுக்கு வந்து ஈரானை அடிக்க போறார்கள். இப்படி இரண்டு நாட்டுக்கு இடையிலான போரில் ஏன் பக்கத்தில் இருக்கிற நாடுகள் நாங்கள் பாதிப்படையோம் என்றுதான் அங்க இருக்கிற நாடுகள் இப்ப பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. யானை சண்டை போடும்போது புல்தரை நசுங்கிற மாதிரி அமெரிக்காவும் ஈரானும் மோதிக்கிட்டா நடுவுல இருக்கிற மற்ற நாடுகள் தான் மொத்தமா நஷ்டப்படும். அதனாலதான் இப்போ எல்லாருமே அமைதி வேணும்னு ஒன்னா குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப நாங்க இந்த வீடியோவோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். மிடில் ஈஸ்டில் இப்போ ஒரு புதிய ஒரு கேம் ஆரம்பமாகி இருக்கு. இத்தனை வருஷமா அமெரிக்கா சொல்றதான் வேதம்னு இருந்த நாடுகள் இப்போ தங்களோட சுய லாபத்துக்காண்டி சொந்தமா முடிவெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சவுதி அரேபியா எடுத்திருக்கிற இந்த முடிவு, அதாவது எங்க நிலத்தையும் வானத்தையும் போருக்கு தரமாட்டோம்னு சொன்னது அமெரிக்காவோட ஆதிக்கத்துக்கு விழுந்த மிகப்பெரிய ஒரு அடி. இன்னும் ஒரு பக்கம் ஈரான், நாங்க பழைய ஈரான் இல்லை, எங்ககிட்டையும் ட்ரோன் கப்பல் இருக்குன்னு பலமான கூட்டாளிகள் இருக்காங்கன்னு நிரூபிச்சு வர்றாங்க. இந்த மொத்த விவகாரத்திலே நாம கவனிக்க வேண்டியது ஒரு விஷயம்தான். உலக அரசியல் இப்போ ஒருத்தரோட கையை தாண்டி போய்கிட்டே இருக்கு. அதாவது அமெரிக்காவோட கையை விட்டு அது வேகமாக வேற நாடுகளோட, அமெரிக்காவை பின்னுக்கு தள்ளி வளர்கின்ற நாடுகளோட கையுக்கு போய்கிட்டு இருக்கு. டொனால்ட் ட்ரம்போட மிரட்டல்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் பிராந்திய நாடுகள் அமைதியை விரும்புறது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனா இந்த அமைதி நீடிக்குமா, இல்ல ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்து அது ஒரு பெரிய போருக்கான ஆரம்பமா மாறிடுமா என்பதுதான் இப்ப இருக்கிற மில்லியன் டாலர் கேள்வியா இருக்கு. ஆகவே இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. மிடில் ஈஸ்டில் நடக்கிற இந்த அதிரடியான மேட்டத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சவுதி அரேபியா செய்யறது சரியா? உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவில் நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு புதிதான தகவல்கள் உள்ளடங்கிய புதிய வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.